துபாயில சமீபத்துல பார்ட்டிஷன் செய்யப்பட்ட குடியிருப்பு இடங்களில் நடந்த கடுமையான நடவடிக்கையை அடுத்து தற்போது அபுதாபியும் இந்த நடவடிக்கையில இறங்கியிருக்கு. அபுதாபியிலும் அதிகாரிகளின் மேம்பட்ட ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அபுதாபியில் மலிவு விலை வீடுகளுக்கான அணுகலை மேம்படுத்துவதற்கான நீண்டகால உத்திகளையும் நகராட்சிகள் மற்றும் போக்குவரத்து துறை ஆராய்ந்து வருவதா சொல்றாங்க. அரசாங்கத்தின் முக்கிய முயற்சிகள்ல ஒன்று மதிப்புமிக்க வீட்டு வசதி திட்டம் ஆகும். இது நன்கு இணைக்கப்பட்ட மற்றும் சேவை செய்யப்பட்ட சமூகங்களுக்குள் சரியான விலையில் குடியிருப்பு இடங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்குது. அதாவது ஸ்டூடியோ அடுக்குமாடி குடியிருப்புகள் முதல் பெரிய குடும்பங்களுக்கான பல அறைகள் கொண்ட வீடுகள் வரை 2040க்குள்ள 2 மில்லியனுக்கும் அதிகமான புதிய குடியிருப்பாளர்களை தங்க வைக்கும் தலைநகரின் நீண்டகால திட்டத்தை இந்த திட்டம் ஆதரிக்கும்னு சொல்றாங்க. குறிப்பாக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் உள்ள பழைய வில்லாக்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் சட்டவிரோத பார்ட்டிஷன்கள் மற்றும் பதிவு செய்யப்படாத குத்தகை ஒப்பந்தங்கள் அதிகரித்து வருவது தொடர்பான அறிக்கைகளுக்கு அதிகாரிகள் பதிலளிக்கும் போது இந்த திட்டத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட குத்தகை ஒப்பந்த அமைப்பான தௌதீக்கிற்குள் பதிவு செய்யப்படாத முறைசாரா ஒப்பந்தங்கள் மூலம் சில தங்குமிடங்கள் குத்தகைக்கு விடப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து தீவிரமா ஆய்வுகளை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம உங்கள் வீடு உங்கள் பொறுப்பு அப்படின்னு பொது விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் தொடங்கியிருக்காங்க. அவ்வாறு முறையான குத்தகை ஒப்பந்தத்தில் இணங்காத குடியிருப்பு கட்டிடங்களுக்கு ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல மலிவு விலை வீடுகள் கிடைப்பதை சீரான மற்றும் நிலையான முறையில் விரிவுபடுத்துவதற்கான பரந்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக பழைய கட்டிடங்களை புதுப்பிப்பதை ஊக்குவிப்பதற்கான வாய்ப்புகளும் அபுதாபி முனிசிபாலிட்டியால ஆராயப்பட்டு வருது. இதற்காக அரசாங்கம் தனியார் டெவலப்பர்களுடன் நெருக்கமாக பணியாற்றியும் வருது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.